அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் நண்பர்களுக்கு பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்க இருக்கும் மாசி மாதம் ராசி பலன்படி என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் எந்த பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும். மேஷம் ராசி என்பது கால புருஷ தத்துவபடி முதல் ராசி ஆகும். மேலும் மேஷம் ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மேஷம் ராசி சர மற்றும் நெருப்பு தத்துவ ராசி ஆகும். இதில் அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மற்றும் கார்த்திகை முதல் பாதம் மட்டும் மேஷம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் அதிபதி கேது பகவான் என்பதால் நமது மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ராகு தற்பொழுது உங்களது பன்னிரண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பன்னிரண்டாம் வீட்டில் ராகு உங்கள் பணி மற்றும் முயற்சிகள், மக்களின் அபிமானம் மற்றும் சமூகத்தில் நல்ல பிம்பம் ஆகியவற்றிற்காக நிறைய பாராட்டுகளைப் பெறுவார். இதன் மூலம் உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும். மேலும் வெளிநாட்டு நாடுகளில் உள்ள உங்கள் தொடர்புகள் மற்றும் அங்கு உங்கள் இலக்குகளை நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் செழிப்பு அதிகரிக்கும். இந்த நிலை உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தரும். இருப்பினும் உங்கள் இமேஜை நீங்கள் பாதுகாக்கவில்லை என்றால் சில துரதிர்ஷ்டவசமான நிகழ்வுகள் அல்லது சூழ்நிலைகள் நீங்கள் செய்யும் நல்ல வேலைக்கும் சமூகத்தில் உங்களுக்கு இருக்கும் மரியாதைக்கும் இடையூறு விளைவிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. பன்னிரண்டாவது வீடு இரட்சிப்பு, இழப்புகள் மற்றும் மருத்துவமனையின் வீடு. இந்த வீடு பொதுவாக உங்கள் செலவினங்களையும் மருத்துவமனைகளுக்கான குறிப்பிட்ட செலவுகளையும் பிரதிபலிக்கிறது. இந்த வீடு உங்கள் கடந்தகால வாழ்க்கையுடனான உங்கள் தொடர்புகளையும் இந்த வாழ்க்கையில் நீங்கள் மேற்கொண்ட பழக்கங்களையும் காட்டுகிறது. உங்கள் ஆன்மீக நாட்டத்தையும் இந்த வீட்டிலிருந்து பகுப்பாய்வு செய்யலாம். நீங்கள் உங்களை மேம்படுத்தும் விதம் இந்த வீட்டோடு இணைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நீங்கள் அனைத்து நடவடிக்கைகளிலும் நீங்கள் எடுக்கும் கடின உழைப்பு.
பன்னிரண்டாம் வீட்டில் ராகுவுடன் இணைந்து நல்ல காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். உங்கள் காதல் துணையுடன் நல்ல பந்தத்தை பகிர்ந்து கொள்வீர்கள் மற்றும் படுக்கையில் இன்பம் தொடர்பான செயல்களில் ஈடுபடுவீர்கள். திருமண வாழ்க்கை மறுபுறம் அற்பமான பிரச்சினைகளால் தம்பதிகளிடையே சில தவறான புரிதல்களால் சில ஏற்றத்தாழ்வுகளைக் காணலாம். ராகுவின் இந்த இடம் உங்கள் நிதியில் சில இடையூறுகளை உருவாக்கக்கூடிய செலவினங்களைக் கொண்டு வருகிறது, ஏனெனில் இவை திட்டமிடப்படாதவை மற்றும் எதிர்பாராதவை. இருப்பினும் உங்கள் நோய்க்காக அல்லது சில உறவினர்களை மருத்துவமனையில் சேர்ப்பது செலவுகளை ஏற்படுத்தலாம். உங்களின் நல்ல வருமானம் மற்றும் செல்வம் காரணமாக அத்தகைய செலவினங்களைக் கையாள்வதில் சிக்கல்கள் இருக்காது. கேது தற்பொழுது உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு நல்ல உரையாடல் திறன்களை ஆசீர்வதிக்கக்கூடும். இது உங்களுக்கு நேர்மறையான உறுதியான சக்தியைக் கொண்டு வரக்கூடும். உங்கள் கண்ணோட்டத்தை எளிதில் ஏற்றுக்கொள்ள நீங்கள் மக்களை ஊக்குவிக்கலாம். உங்களின் பேச்சுத் திறமை மக்களை உங்கள் பக்கம் நிறுத்தி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். இங்குள்ள கேதுவின் ஆசியால் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு செய்யாத நிலையில் இருக்கலாம். அவர்கள் சுறுசுறுப்பாக இருந்து அவ்வப்போது அவர்களின் செயல்பாடுகளால் உங்களை தொந்தரவு செய்தாலும் கேது அவர்களை சமாளிப்பது போல் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பதே உங்கள் அணுகுமுறையாக இருக்கும். ஆறாம் வீடு நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நோய்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு சமாளிப்பது என்பதைக் குறிக்கிறது. வாழ்க்கையில் உங்கள் கடன்கள் மற்றும் அவற்றை நீங்கள் கையாளும் வழிமுறைகள் இந்த வீட்டில் இருந்து தெரிகிறது. இது அனைத்து மூலங்களிலிருந்தும் உங்கள் வருமானத்தின் கணக்கை வழங்குகிறது. நீங்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகள் மற்றும் விளைவுகள் அல்லது அவற்றை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பதையும் இது நிர்வகிக்கிறது. உங்கள் எதிரிகள் மற்றும் அவர்கள் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய துன்பங்கள் இந்த வீட்டின் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஆறாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு சவால்களையும் வேதனையையும் ஏற்படுத்தக்கூடிய நோய்களால் உங்களைத் தூண்டலாம். நீங்கள் நீண்ட சிகிச்சைகளில் ஈடுபடலாம். இது உங்களுக்கு மனச்சோர்வையும் மனச்சோர்வையும் தருகிறது. மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் பலவிதமான சூழ்நிலைகளைக் கையாளவும் வெற்றியாளராக வெளிவரவும் வலிமையாக இருக்கலாம். அது உங்கள் எதிரிகளைக் கையாள்வது அல்லது பல்வேறு தொழில் மற்றும் தனிப்பட்ட காரணங்களால் ஏற்படும் மன அழுத்தத்தைக் கையாளலாம். இந்த வீட்டில் உள்ள கேது உங்களை ஆன்மீகம் மற்றும் அது தொடர்பான செயல்களின் பக்கம் சாய்க்க முடியும். நீங்கள் இந்த விஷயங்களில் மக்களுடன் தொடர்பு கொள்ளலாம் மற்றும் மனநிறைவை உணரலாம். உங்கள் அறிவுரையைக் கேட்கும் மற்றவர்களுக்கு உதவ உங்கள் ஞானத்தைப் பயன்படுத்தலாம். சனி பகவான் உங்களது பத்து மற்றும் பதினோராம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார்.
பதினோராம் வீட்டில் சனி உங்கள் நம்பிக்கைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார். வணிகம், நிதி நிறுவனம், ஊக வணிகம், நெட்வொர்க்கின் வட்டங்கள் மற்றும் அனைத்து வகையான வளங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயங்களைக் கொண்டு வருகிறது. உங்கள் செல்வத்தை மற்றவர்களுக்கு முன்னால் காட்ட நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். மேலும் உங்கள் சமூக வட்டம் முதிர்ச்சியடைந்த மக்களாக இருக்கும். நீங்கள் கடின உழைப்பு மற்றும் சுய முயற்சிகளை மேற்கொண்டால் பதினோராம் வீட்டில் சனி உங்கள் நம்பிக்கைகளையும் விருப்பங்களையும் நனவாக்குகிறார். மற்ற வீடுகளை விட இந்த வீட்டில் உள்ள சனி விரைவான பலன்களை தருகிறது. இந்த நிலை உங்களுக்கு கையாளும் திறன்களைத் தருகிறது. மேலும் நீங்கள் ஒரு வெற்றிகரமான அரசியல்வாதி அல்லது தொழிலதிபராக முடியும். அவர் உலகை வெல்ல முடியும். நீங்கள் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்வை பெறுவீர்கள். நீங்கள் ஒரு இராஜதந்திர மனப்பான்மையுடன் மிகவும் குறிப்பிட்ட மற்றும் தெளிவான ஆளுமையைக் கொண்டிருப்பீர்கள். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் நீங்கள் அன்பாக இருப்பீர்கள். மக்கள் உங்களைப் பார்ப்பார்கள். உங்கள் வேலை, அணுகுமுறை, வாழ்க்கை முறை மற்றும் சாதனைகள் மூலம் மக்களை நீங்கள் செல்வாக்கு செலுத்துவீர்கள். பதினோராம் வீட்டில் உள்ள சனி உங்கள் வாழ்க்கைக்கு நண்பர்களை உருவாக்க உதவுகிறது. அவர்கள் எப்போதும் உங்களுக்கு வலுவான தூண்கள் போல நிற்கிறார்கள். இந்த நிலை ஒரு செல்வாக்கு மிக்க மற்றும் ஈர்க்கக்கூடிய ஆளுமையை உருவாக்க உங்களை நம்ப வைக்கிறது. நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஆளுமையாக இருப்பீர்கள். ஆனால் அன்பாகவும் உதவிகரமாகவும் இருப்பீர்கள். மக்கள் உங்களைப் பற்றி விரும்புவார்கள் மற்றும் பாராட்டுவார்கள். உங்கள் பணி மற்றும் சமூகத்தில் கணிசமான அளவு செல்வத்தையும் மரியாதையையும் சம்பாதிப்பீர்கள். எந்தவொரு திட்டத்தையும் வெற்றிகரமாக செய்ய நீங்கள் கூர்மையான மற்றும் புத்திசாலி. உங்கள் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமான உறவைப் பெறுவீர்கள். உடன்பிறந்தவர்களாலும் நண்பர்களாலும் உதவிகள் கிடைக்கும். எப்போதும் ஆதரவளிப்பதன் மூலம் மக்களின் நம்பிக்கையைப் பெறுவீர்கள். சனியின் இந்த நிலை உங்களுக்கு ஆடம்பரமான வீட்டையும் வசதியையும் வளமான வாழ்க்கையையும் தரும். குரு பகவான் உங்களது ஒன்பது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் உள்ள வியாழன் உங்களுக்கு சமூகத்தில் உயர் அந்தஸ்தை வழங்குகிறார். உங்களை மிகவும் சமூகமாகவும் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வட்டங்களில் செல்வாக்கு மிக்க ஆளுமையாகவும் ஆக்குகிறார். இந்த வீட்டில் உள்ள வியாழன் உங்கள் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. உங்களுக்குத் தெரிந்தவர்களும் உங்கள் காந்த ஆளுமையின் காரணமாக உங்களுடன் நட்பை எதிர்பார்க்கிறார்கள். இந்த நிலை உங்களை நல்ல வாழ்க்கையுடன் வளப்படுத்துகிறது.
உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் மற்றும் அனைத்துத் துறைகளிலும் எதிர்பார்த்த பலன்களுக்கு வழிவகுக்கும். நீங்கள் அதிகாரம் மற்றும் தலைமைப் பாத்திரங்களில் சிறப்பாகச் செயல்படுவீர்கள். உங்களுக்கு கீழ் உள்ளவர்கள் உங்கள் திறமை மற்றும் ஆளுமைத் தலைவரைப் பெறுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த நிலை எதிரிகளை உங்களுக்கு முன்னால் பலவீனமாக்குகிறது மற்றும் உங்களுக்கு எதிராக சதி செய்வதில் மும்முரமாக இருப்பவர்கள் வெற்றியடைய மாட்டார்கள். இருப்பினும் அவர்கள் தொடர்ந்து உங்களை கடந்து சென்று உங்களுக்கு தீங்கு செய்ய முயற்சிப்பார்கள். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இரண்டாம் வீடு முன் கல்வி, குடும்பம் மற்றும் செல்வத்திற்கு அடித்தளமாக இருப்பதால் வியாழன் இங்கு அமைந்தால் தொடர்புடைய அனைத்து துறைகளையும் மேம்படுத்துவார். உங்கள் கல்வித்தளம் மற்றும் குடும்ப முன்னோக்கு நல்லதாகவும் நம்பிக்கையுடனும் உள்ளது. இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களைப் பார்க்கும் நிலையான அடித்தளத்தை வழங்குகிறது. நல்ல உத்தியுடன் வியாபாரத்தில் ஈடுபடும் திறமை உங்களுக்கு உள்ளது. இது உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து நல்ல வருமானம் பெறும் திறன் உங்களிடம் உள்ளது. இந்த குணங்கள் உங்களை ஒரு வளமான மற்றும் புகழ்பெற்ற தொழிலதிபராக மாற்றும். இரண்டாம் வீட்டில் உள்ள வியாழன் உங்களை தாராள மனப்பான்மை கொண்டவராகவும் நல்ல நடத்தை உடையவராகவும் அரசாங்கத்தின் நன்மைகளை நீட்டிப்பவராகவும் ஆக்குகிறார். வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். தேவைப்படுபவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டவும், அவர்களைக் கவனித்துக் கொள்ளவும், அவர்களுக்கு உதவி மற்றும் ஆதரவை வழங்குவதில் கருணை காட்டவும் நீங்கள் எப்போதும் தயாராக உள்ளீர்கள். இந்த நிலை உங்களுக்கு நல்ல தோற்றம், புத்திசாலித்தனம் மற்றும் அறிவை ஆசீர்வதிக்கிறது. சமூகத்தில் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் மரியாதையையும் தருகிறது. உங்கள் பேச்சில் மென்மையானவர். வியாழனின் இந்த நிலை ஒரு நல்ல எழுத்தாளராக அல்லது ஜோதிடராக ஆக்குகிறது. சூரிய பகவான் உங்களது ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராவது வீட்டில் சூரியன் பொதுவாக நேர்மறையான செல்வாக்கைக் குறிக்கிறது. வலுவான சமூக இருப்பு, குழுக்களுக்குள் தலைமைத்துவம், பெரிய நண்பர்களின் நெட்வொர்க் மற்றும் கூட்டு முயற்சிகள் மற்றும் மனிதாபிமான முயற்சிகள் மூலம் வெற்றியை அடையும் திறன் ஆகியவற்றைக் குறிக்கிறது. இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கம் அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்பட சமநிலையைப் பொறுத்தது. பதினோராவது வீட்டில் சூரியனின் முக்கிய அம்சங்கள்: வலுவான சமூக நிலைப்பாடு, பூர்வீகம் நன்கு விரும்பப்பட்டவராகவும் பெரிய நட்பு வட்டத்தைக் கொண்டிருப்பவராகவும் அவர்களின் சமூகக் குழுக்களுக்குள் இயல்பான தலைவராகவும் காணப்படுவார். தொலைநோக்கு மற்றும் இலக்கு சார்ந்த அவர்கள் எதிர்காலத்திற்கான தெளிவான பார்வையைக் கொண்டிருக்கலாம் மற்றும் அவர்களின் நெட்வொர்க்கின் ஆதரவுடன் தங்கள் இலக்குகளை அடைவதற்கு தீவிரமாக வேலை செய்யலாம். பரோபகார போக்குகள். மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் சமூக காரணங்களில் பங்களிப்பதற்கும் ஒரு வலுவான விருப்பம் அடிக்கடி காணப்படுகிறது. ஒத்துழைப்பு மூலம் தொழில் வெற்றி. குழுப்பணி மற்றும் நெட்வொர்க்கின் முக்கியமாக இருக்கும் தொழில்களில் சொந்தக்காரர் சிறந்து விளங்கலாம். அபிலாஷைகளில் நேர்மறையான தாக்கம். பதினோராவது வீட்டில் சூரியனின் ஆற்றல் தனிப்பட்ட லட்சியங்களை அடைய உந்துதலையும் உந்துதலையும் அளிக்கும். புதன் பகவான் உங்களது மூன்றாம் மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராவது வீட்டில் உள்ள புதன் உங்களை வெற்றிகரமான பங்குத்தரகர், நல்ல நெட்வொர்க் கொண்ட மேலாளர், கணக்காளர், சமூக பட்டாம்பூச்சி, நெட்வொர்க்கின் குரு, திருமண திட்டமிடுபவர் அல்லது நிகழ்வு மேலாளராக மாற்றலாம். நல்ல நெட்வொர்க்கின் மற்றும் தகவல் தொடர்பு திறன் கொண்ட நீங்கள் வெற்றிகரமான தொழிலதிபராக முடியும். நீங்கள் மிகவும் புத்திசாலியாகவும் கற்றறிந்தவராகவும் இருப்பதால் எந்தவொரு ஊக வணிகமும் உங்களுக்கு வெற்றியைத் தரும். நீங்கள் அறிவிற்காக செழிப்பீர்கள், தொடர்ந்து கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குழந்தைகளுடன் உங்கள் தொடர்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிப்பார்கள், அறிவார்ந்த குணங்களைப் பகிர்ந்து கொள்வீர்கள். பதினோராவது வீட்டில் உள்ள புதன் நீங்கள் சந்திக்கும் நபர்களிடம் நட்பான அணுகுமுறையை உங்களுக்கு வழங்குவார். மேலும் நீங்கள் எப்போதும் உங்கள் சமூக வலைப்பின்னலை விரிவுபடுத்துவீர்கள். இந்த அணுகுமுறை லாபம் ஈட்டவும் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை நிறைவேற்றவும் உதவும். நீங்கள் புத்திசாலி, அணுகக்கூடியவர், கூர்மையான மற்றும் கணக்கிடக்கூடிய மனம் கொண்டவர். நீங்கள் மக்களை நியாயந்தீர்க்கவில்லை, வரம்பற்ற நபர்களுடன் சமூக உறவுகளை வளர்த்துக் கொள்ள எல்லோருடனும் பழகுவீர்கள். பதினோராம் வீட்டில் உள்ள புதன் உங்களை இனிமையான ஆளுமையுடன் வசீகரமாக்குறார். நீங்கள் எளிதாக மற்றவர்களைப் பின்பற்றலாம் மற்றும் வெவ்வேறு பிராந்தியங்களில் உள்ளவர்களுடன் எளிதாக தொடர்பு கொள்ளலாம். சுக்கிர பகவான் உங்களது இரண்டு மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது பன்னிரண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் ஆழ்ந்த உணர்ச்சி உணர்திறன், மறைந்திருக்கும் திறமைகள், இரக்கம் மற்றும் தன்னலமற்ற அன்பிற்கான வலுவான ஆசை ஆகியவற்றைக் குறிக்கலாம். ஆனால் மற்ற அம்சங்களைப் பொறுத்து கடந்தகால உறவுகள், இரகசிய போக்குகள் அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகளை விடுவிப்பதில் சவால்களைக் குறிக்கலாம். விளக்கப்படத்தில் உள்ள கிரகங்கள் அடிப்படையில் காதல் மற்றும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஒரு சிக்கலான உறவு பெரும்பாலும் நுட்பமான அல்லது திரைக்குப் பின்னால் உள்ள வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. நேர்மறை விளக்கங்கள். ஆழ்ந்த உணர்ச்சி இணைப்பு. பச்சாதாபம் மற்றும் ஆழமான மட்டத்தில் மற்றவர்களைப் புரிந்து கொள்வதற்கான வலுவான திறன் பெரும்பாலும் ஆழமான, அர்த்தமுள்ள உறவுகளுக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது.
கலை நாட்டம். இசை, ஓவியம் அல்லது நடனம் போன்ற கலை நோக்கங்களில் படைப்பாற்றலுக்கான சாத்தியம், பெரும்பாலும் மறைக்கப்பட்ட அல்லது மாயத்தரத்துடன். ஆன்மீக ஆழம். ஆன்மீகத்தின் மீதான இயல்பான நாட்டம் மற்றும் உறவுகளில் உயர்ந்த அர்த்தத்தைத் தேடுவது. கவர்ச்சி மற்றும் கவர்ச்சி. மற்றவர்களை ஈர்க்கும் நுட்பமான வசீகரத்துடன் கூடிய கவர்ச்சியான ஆளுமை. பெருந்தன்மை மற்றும் பரோபகாரம். மற்றவர்களுக்கு உதவ ஆசை மற்றும் அழகு மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் காரணங்களில் பங்களிக்க வேண்டும். செவ்வாய் பகவான் உங்களது ஒன்று மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். செவ்வாய் மூன்றாவது வீட்டில் அமைந்திருப்பது பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், போட்டி மனப்பான்மை மற்றும் உடன்பிறந்தவர்கள் மற்றும் அயலவர்கள் உட்பட அவர்களின் உடனடி சூழலில் சுறுசுறுப்பான ஈடுபாடு கொண்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. இருப்பினும், குறிப்பிட்ட விளக்கம் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக இடங்களைப் பொறுத்தது. மூன்றாம் வீட்டில் செவ்வாயின் முக்கிய பண்புகள். ஆற்றல்மிக்க தொடர்பு. நீங்கள் நேரடியாகவும் உறுதியானவராகவும் சில சமயங்களில் உங்கள் தகவல் தொடர்பு பாணியில் ஆக்ரோஷமாகவும் இருக்கலாம். உங்கள் கருத்துக்களை உடனடியாக வெளிப்படுத்தலாம். செயலில் சமூக வாழ்க்கை. நீங்கள் பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடலாம், விவாதங்களை அனுபவிக்கலாம் மற்றும் நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்களின் வலுவான நெட்வொர்க்கைக் கொண்டிருக்கலாம். உடன்பிறப்பு இயக்கவியல். மற்ற கிரக நிலைகளைப் பொறுத்து உடன்பிறந்தவர்களுடன் போட்டி அல்லது முரண்பாடான உறவுக்கான சாத்தியம். ஆர்வம் மற்றும் கற்றல். அறிவைப் பெறுவதில் தீவிர ஆர்வம், குறிப்பாக செயலில் கற்றல் மற்றும் அனுபவங்கள் மூலம். உடல் செயல்பாடு. விளையாட்டு, தற்காப்புக் கலைகள் அல்லது உடல் ரீதியாக தேவைப்படும் பிற செயல்பாடுகளில் நாட்டம். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.